நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். உறவுகள் என்ற தலைப்பில், பெரிய தலைப்பில், பல்வேறு உபதலைப்புகளில் நான் என்னுடைய கருத்துக்களை உங்களோடு பல வாரங்களாக, சில பல மாதங்களவும் தெரியாது, பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். இன்றைக்கு உறவுகள் என்ற சொல்ல வைத்தே பகிர விரும்புகின்றேன். அதுக்கு அடிப்படை காரணம், நாளை ஞாயிற்றுக்கிழமை கத்தோலிக்க கோவில்களில் எங்கெங்கு திருவழிபாடு நடக்கின்றனவோ அங்கெல்லாம் யோவானிலிருந்து ஒரு வாசகம் வாசிப்பார்கள், நற்செய்தி. அந்த நற்செய்தியை நான் இப்பொழுது உங்களோடு யோவான் நற்செய்தியிலிருந்தே எடுத்து எம்புகின்றேன், வாசிக்கின்றேன், படிக்கின்றேன். என் தந்தை என் மீது அன்பு கொண்டது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைப்பிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைப்பிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கட்டளை. தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமுமே இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனிதரவும் நீங்கள் கனிதரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே எனது கட்டளை. உண்மையிலே நான் படித்த இந்த நற்செய்தி, இந்த பகுதி சென்ற ஞாயிற்றுக்கிழமை படித்த நற்செய்தியினுடைய தொடர்ச்சி.
15ஆம் அதிகாரம் 1 துவங்கி 8 மட்டும் சென்ற ஞாயிற்றுக்கிழமை வசனம், இன்றைக்கு 9 துவங்கி 17 மட்டும் வசனங்கள். அவை அதை முழுமையாக பார்ப்பது தான் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் பரவாயில்லை, இதில் தொடர்ச்சி தான். இப்போ சென்ற ஞாயிற்றுக்கிழமை, சென்ற சனிக்கிழமை தான் நான் என்னுடைய கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இயேசு திராட்சை கொடியும் செடியும் என்று ஒரு உவமை சொன்னார். அது தொடர்ந்து தான் இன்றைக்கும் சொல்லுகின்றார். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் மற்றவர்களை அன்பு செய்யுங்கள். கடினம். சரி, இயேசு எங்களை எப்படி அன்பு செய்தார்? அதை அவரே சொல்லுகிறார். நான் இப்போ படித்த இந்த நற்செய்தியில இயேசுவே சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? தன் நண்பர்களுக்காக, சீடர்களுக்காக இல்லை, தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு வேறு எதுவும் கிடையாது. அதான் கடைசி, என்னால் தர முடிஞ்சது அவ்வளோதான். இப்போ அந்த அன்போட உச்சக்கட்டத்தை தொட்டு காட்டுறார். தொட்டு காட்டினது மட்டுமல்ல, அவர் வாழ்ந்தார். நண்பர்களுக்காக என்று சொல்ல பயன்படுத்துகிறார். அந்த சொல்லை பயன்படுத்திய பின் இன்னும் ஒன்று சொன்னார். ஒரு தலைவனுக்கும் ஊழியனுக்கும் இடையே நட்பு கிடையாது. ஒரு முதலாளி தன்னுடைய தொழிலாளியை நீ என் நண்பன் என்று சொல்வது மிக மிக அரிது. எங்கேயோ விதிவிலக்காக அப்படி இருக்கிறானுடைய பொதுவாக கிடையாது. ஏன்? ஒரு தலைவனோ அல்லது ஒரு முதலாளியோ அல்லது ஒரு அதிகாரியோ தனக்கு தெரிந்தவற்றை தான் செய்பவற்றையெல்லாம் தொழிலாளிக்கோ அல்லது சேவனுக்கோ அல்லது வேலைக்காரனுக்கோ சொல்வது கிடையாது. அவனுக்கு செய்ய வேண்டியதை நீ செய், அவ்வளவுதான். அதுக்கு மேலே உனக்கு அறிய வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. ஆனால் நண்பர்கள் என்று சொன்னால் அதுக்கு ஒரு லக்கணம் உண்டு. அந்த லக்கணத்தையும் இயேசு இந்த நற்செய்தியில் சொல்லியிருக்கிறார். நான் தந்தையிடமிருந்து அறிந்த அனைத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். ஆங்கிலத்தில் ஒரு சொல்லு டிரான்ஸ்பேரன்சி, தமிழில் ஒரு வெளிப்படைத்தன்மை. நான் எதையும் ஒழிக்க இல்லை, எதையும் ஒழிக்க இல்லை. ஆகவே ஒரு கணவன் மனைவியாக இருந்தால் என்ன, நண்பர்களாக இருந்தால் என்ன, நண்பர்களாக இருந்தால் என்ன. இப்போ நாங்கள் நண்பர், மச்சான் நீ என் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறோம். அது என்ன ஃப்ரெண்டு? ஒரு ஃப்ரெண்டும் கிடையாது. ஏன்? நான் என் வாழ்க்கையை அவங்களோட பகிர்ந்து கொண்டேன். நாங்கள் தெரிந்து சிலவற்றை பகிர்ந்து கொள்வோம், சிலெக்டட் ஷேரிங். என்னோடய வாழ்க்கையில் சிலவற்றை பகிர்ந்து கொள்வோம், முழுமையாக பகிர்ந்து கொள்வது கிடையாது. என்ன பயம்? என்ன பயம்? முழுமையாக என்னை பகிர்ந்து கொண்டால் என்ற உடைந்த தன்மையை, நான் பாதிக்கப்பட்ட நிலைகளை எல்லாம் உன்னோடு பகிர்ந்து கொண்டால் நீ என்னை ஏற்றுக்கொள்வாயா என்ற பயம். அந்த பயத்தினால் நாங்கள் பின்வாங்குகின்றோம். அதனால தான் எங்கள் பலரின் நண்பர்கள் கிடையாது. உள்ளதை சொல்கிறேன், நண்பர்கள் கிடையாது. இந்த உண்மையான இயேசு சொன்ன நட்பு கிடையாது.
அப்படி பகிர்ந்தவர் உண்மையான நட்புக்கு. அப்படி கணவன் மனைவி இருக்கிறார்கள், நான் பார்த்துருக்கிறேன். நான் அதுக்கு ஒரு சாட்சி. முழுமையாக ஒரு திறந்த மனதோடு அனைத்தையும் பகிர்ந்திருக்கிறார்கள். அந்த பகிர்வுக்கு பிறகு ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டார்கள். அதுதான் நட்பு. சில வேளை நான் இந்த திருமணங்களை நடத்துவதற்கு என்னை அழைத்திருந்தால் நான் ஒரு மறையுரை சொல்வது உண்டு. அது மறையூர் என்று சொல்வதை விட ஒரு அழைப்பு என்று தான் நான் சொல்லுவேன். நான் மறையுரை நான் சொல்வது கிடையாது. அந்த நேரம் நான் அந்த தம்பதிகளுக்கு என்ன சொல்கிறேன், கணவன் மனைவியாக வாழாதீர்கள். அது ஒரு ரோல் பிளே, ஏதோ ஒரு ரோல் எடுத்து வாழ்கிற மாதிரி. நண்பர்களாக வாழுங்கள். ஒரு கணவனுக்கு சிறந்த நண்பி மனைவி, ஒரு மனைவிக்கு சிறந்த நண்பன் கணவன். அப்படி ஒரு அந்யோன்ய உறவு, அந்யோன்ய உறவு, இன்டிமசி. கணவன் மேலே வரலாம், யாரிடமும் வரலாம். இந்த பயம்தான் எங்களை பின்வாங்குகிறது. என்னோட உடைந்த தன்மையை, என்னோட பழங்காலத்து என்னோட பழைய கதைகளை, நான் ஏற்கனவே அனுபவித்தவை, நான் இப்படிப்பட்ட தாய்க்கு பிறந்த நான், இப்படிப்பட்ட தந்தைக்கு பிறந்த நான், நான் ஏற்கனவே என்னை துர்ப்பிரயோகம் செய்திருக்கிறார்கள், அதெல்லாம் சொல்வது கடினம், மிக கடினம், மிக கடினம். அதையெல்லாம் நான் சொன்னால் நீ என்னை ஏற்றுக்கொள்வியா? அதான் பயம். ஏற்றுக்கொள்றதாண்டா என்ன? அன்பு செய்வாயா? ஏற்றுக்கொள்வதால் தான் அன்பு. அப்போ இயேசு இங்கு கட்டது இந்த ஒரு அருமையான வசனம், அருமையான பேசேஜ் இது. கட்டாயம் யாரும் படிக்கலாம். கத்தோலிக்க மக்கள் ஏனோ தெரியாது, நாங்கள் பெரிய பிழை விட்டுட்டோம். இந்த பைபிள் வந்து கத்தோலிக்க மக்களுக்கு, கோரான் வந்து முஸ்லீம் மக்களுக்கு, பகவத்கீதை இது ஒரு பைத்தியக்காரத்தனம் என்ன பொறுத்த. இது எல்லாருக்கும், எல்லா மக்களுக்கும். அவர் யாரும் அங்கே இப்படி சொல்லல, இயேசு அப்படி சொல்லவே இல்லை. இதில் இருக்கா கிறிஸ்தவர்களுக்கு இப்படி சொல்லியிருக்கா இந்த வேதம் கிடையாது. இந்த விசேஷமாக இந்த பகுதிகள் 13 துவங்கி, நான் போன முறையும் சொன்னேன், 13 துவங்கி 17 அதிகாரங்கள் யோவானில் அருமையான வசனங்கள், அருமையான வசனங்கள். நாங்கள் எங்கள் எல்லாருக்கும் மனிதனாக பிறந்த மனுஷியாக பிறந்த அனைவருக்கும் உரியது அங்கே சொல்லப்பட்டிருக்கு. கடைசியாக இயேசு அன்பை எங்கே கொண்டு போகிறார்? அந்யோன்ய உறவு. ஆங்கிலத்தில் இன்டிமசி என்று சொல்ல பயன்படுத்துகிறோம். இந்த இன்டிமசி என்ற சொல்லுக்கு தமிழில் நெருக்கமான அந்யோன்யம் என்று பயன்படுத்துகிறோம். அது அவ்வளவு பெரிய மொழிபெயர்ப்பு போல எனக்கு தோன்ற இல்லை. ஆனால் அர்த்தம் என்ன? ஒரு இன்டிமசி என்று சொன்னால் எனக்கும் உனக்கும் இடையில் ஒரு இடைவெளி கிடையாது.
ஒரு தூரம் கிடையாது, அதான் நெருக்கம், தூரம் கிடையாது. எனக்கும் உனக்கும் முடிய ஒரு தூரம் கிடையாது. அப்படி ஒரு இன்டிமசி எங்களுக்கு வருமா இருந்தால் நாங்கள் பேறு பெற்றவர்கள். யாராக இருந்தால் என்ன, நீங்கள் கோயிலுக்கு போனால் என்ன, கோயிலுக்கு போவாட்டி என்ன, ஒரு நாத்தியனாக நாத்தியன் இருக்க முடியாது. அப்படி கொத்த அன்பை வாழ்கிறவன் நாத்தியனாக இருக்க முடியாது. அது இயல்பல்ல, இன்டர்னல் கன்ட்ரடிக்ஷன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்படி கொத்த அன்பை வாழலாமா? இப்படி கொத்த அன்பை எவ்வளோ ஆழமாக இன்டிமேட், அந்யோன்ய நெருக்கமான வாழலாம். வாழ முடியாத ஒன்றை இயேசு சொல்ல மாட்டார், எந்த ஞானியும் சொல்ல மாட்டார். ஆனால் எங்களுடைய கஷ்டம் என்ன? ஏன் அப்படி ஒரு உறவு எங்களால் வளர்க்க முடியலை? என்னால் முடியலை, உங்களால் முடியலை. உங்களை யாராவது முடிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். அது ஒரு பெரிய ஒரு கொடை. அந்த கொடையை நீங்கள் எல்லாரோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஞான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். ஆனால் நான் பார்த்துருக்குறேன், நான் நிச்சயமாக பார்த்துருக்குறேன். முழுமையாக என் கதையை சொல்லிட்டேன். எதையும் நான் வைக்கிறேன், வெளிப்படைத்தன்மை, எதையும் ஒழிக்க இல்லை, எதையும் மறைக்க இல்லை. அதுதான் இன்டிமசி. இன்டிமசிக்கு லக்கணமே அதுதான். என்னுடைய வூண்டட்னஸ், என் வல்னரபிலிட்டி, என்ற உடைந்த தன்மையை, பாதிக்கப்பட்ட நிலைப்பை எல்லாவற்றையும் நான் உனக்கு சொல்லி, நானும் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன், நீ எனக்கு அதை சொல்லி நீயும் அதை ஏற்றுக்கொள்கிறாய் என்று சொன்னால் அதுதான் இன்டிமசி, நெருக்கமான உறவு. அதுதான் ஆன்மீகத்துடைய உச்சக்கட்டம். சும்மா நாங்கள் ஆன்மீகம்னு சொன்னால் ஏதோ மதம் பேச வேணும், ரிலிஜன் பேச வேணும்னு தேவையில்லை. ஆன்மீகத்தோட உச்சக்கட்டமே அதுதான். அது நீ மதத்தில் இருந்தா என்ன, மதம் இல்லாமல் இருந்தா என்ன, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அப்படி ஒரு அன்பு வாழுகிறாயா? இயேசு சீடர்களுக்கு சொன்னார், நான் உங்களை சீடர்கள் என்று அழைக்க மாட்டேன். ஏன்? சீடர்களுக்கும் குருவுக்கும் ஒரு சின்ன இடைவெளி இருக்குது. ஒரு குருவும், நான் உலகியல் ரீதியாக, உளவள துணை ரீதியாக சொல்கிறேன், ஒரு ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப், ஒரு டாக்டருக்கும் ஒரு பேஷண்ட்டுக்கும், ஒரு டாக்டர் மருத்துவருக்கும் ஒரு நோயாளிக்கும் இடையே இன்டிமசி கிடையாது, இருக்க முடியாது. ஒரு ஆசிரியனுக்கும் ஆசிரியைக்கும் இடையிலே, மாணவனுக்கும் இடையே இன்டிமசி இருக்க முடியாது. அது ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப். ஒரு டாக்டருக்கும் ஒரு நர்ஸுக்கும் இடையே இன்டிமசி இருக்கக்கூடாது, தப்பு, எத்திக்கலி ராங். ஏன்? அது ஒரு ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப். ஒரு உளவளத்தனை கொடுப்பவருக்கும் உளவளத்துணை நாடி வந்தவருக்கும் இடையே இன்டிமசி இருக்கக்கூடாது, அது தப்பான உறவு, ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப்.
ஈக்குவல், சமத்துவமாக இருக்கிற ரெண்டு பேரிடையே. நான் என் கதையை உனக்கு சொல்லுகிறேன், நீ உன் கதையை எனக்கு சொல்லுகிறாய். என்னுடைய உடைந்த தன்மையை, என்னுடைய பாதிக்கப்பட்ட தன்மையை நான் முழுமையாக உனக்கு சொல்லுகிறேன், நீ உன்னுடைய உடைந்த தன்மையை பாதிக்கப்பட்ட நிலையும் என்னோடு பகிர்ந்து கொள்கிறாய். இருவரும் அந்த பகிர்வை ஏற்றுக்கொண்டு அன்பு செய்து வாழும் வாழ்க்கை அந்நியோன்ய உறவு, நெருக்கமான உறவு, இன்டிமசி. அப்படி கொத்த ஒரு உறவுக்குத்தான் இயேசு எங்களை அழைக்கிறார். ஒரு மகான் தான் வாழ்ந்ததை எங்களுக்கு சொல்கிறார். சீடரோட இப்போ நான் எல்லாத்தையும் பகிர்ந்து, நான் எதையும் முடிக்க இல்லை. என் தந்தையிடமிருந்து அறிந்த என்ன, நான் அறிந்த அனைத்தையும், எனக்கு தெரிந்த அனைத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். ஆனால் அங்கே ஒரு கேள்வி எனக்கு வருகின்றது. ஒரு சில பேர் இதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். சீடர்கள் அப்படி இயேசுவோடு பகிர்ந்து கொண்டார்களா? இயேசு வாழ மட்டும் பகிர்ந்ததாக தெரியல. பயம், அவர்களுக்கு பயம், அவர்களுக்கு பயங்கர பயம். இப்படிப்பட்ட உறவுக்கு ஒரு முதல் எதிரி பயம். அந்த பயம் எங்கே இருந்து வருதுன்னு சொன்னால், நான் அடிக்கடி சொன்னது போல ஏற்றுக்கொள்வாயா, ஏற்றுக்கொள்வதா அன்பு. இதுதான் ஆன்மீகத்தினுடைய உச்சக்கட்டம். மதத்திலும் வாழலாம், மதத்துக்கு வெளியாலும் வாழலாம், மதங்களை மேவி வாழலாம். நான் அண்மையில் ஒரு வாசகம் ஒன்று படித்து நான் என் மனதை மிகவும் தொட்டது. அழகான சொற்கள். உங்கள் ஒவ்வொருவர் உள்ளும் ஒரு சன்னியாசி உண்டு. அதான் அந்த வசனம். உங்கள் ஒவ்வொருவர் உள்ளும் ஒரு சன்னியாசி உண்டு. நான் அதில் கவரப்பட்ட வசனத்தால் கவரப்பட்டபடினா கொஞ்சம் ஆழமாக அதுக்குள்ளே போக விரும்பினேன். அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், சன்னியாசி என்று சொன்ன உடனே நாங்கள் நினைக்கிறது காவி உடுத்து திருநூறு போட்டு பொட்டு போட்டு மாலைகள் போட்டு இப்படி காசிக்கு போகிறோம் தான் அந்த சன்னியாசி அது. உன் வீட்டிலிருந்து கொண்டே நீ ஒரு சன்னியாசியாக இருக்கலாம். எப்படி? அனைத்தையும் துறந்து, அனைத்தையும் விட்டு விலகி, பந்தம் பாசம் படிப்பு எல்லாம், படிப்பினைகள், கோட்பாடுகள், மதங்கள். அதை பீட் கிரிஃபித் அழகாக சொன்னார். He goes beyond the signs and symbols. அதாவது அடையாளங்களுக்கு அப்பால் சிம்பிள்ஸ். அந்த அடையாளங்கள் எதை சுட்டி காட்டுகின்றதோ அதை நோக்கி போவதுதான் சன்னியாசம். நாங்கள் அந்த எங்களுக்கு எந்த அடையாளங்களை தருகிறார்களோ அந்த அடையாளங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் வாழ்கிறோம். அந்த அடையாளங்களை நாங்கள் வணங்குகிறோம். அந்த அடையாளங்களுக்கு வழிபாடு கூட செய்கிறோம். அதுதான் நாங்கள் செய்யும் பெருந்தப்பு. அடையாளங்களும் சரி, சின்னங்களும் சரி, ஏதோ ஒன்றை சுட்டி காட்டுகின்றது. எதை சுட்டி காட்டுகின்றது? எங்கள் ஐம்புலன்களுக்கு எட்டாத ஒன்றை சுட்டி காட்டுகின்றது.
அந்த சுட்டி காட்டுகின்றதை நோக்கி நான் பயணிக்க வேண்டுமே ஒழிய அடையாளங்களோடும் சின்னங்களோடும் இருப்பது பெரிய தப்பு. இந்த தப்பை எல்லா மதங்களையும், பெரும்பான்மை எல்லா மதங்களையும் நாம் செய்கிறோம். அதில் கத்தோலிக்க மதம் கொஞ்சம் கூடவே செய்யுது என்று நாம் பார்க்குறோம். எல்லாம் அடையாளங்கள், அந்த அடையாளங்கள் தான் எங்களுக்கு எல்லாம் உண்டு. அடையாளங்கள் மனிதனுக்கு தேவை. அண்மையிலே சில பேர் வந்து என்ன ஒரு கணையாலையை ஆசீர்வதிக்க சொன்னாங்க. கணையாலை எதுக்கு நான் ஆசீர்வதிக்கணும்? இப்போ கடையில் போய் ஆசீர்வதிக்கலாமே. கடையில் தான் அந்த நகைக்கடையில் இருக்குதா நிறைய நகையால் மோதிரங்களும் விற்கிறார்கள் தானே, அதை போய் ஆசீர்வதிக்கலாமே. அதில் என்ன என்ன அந்த நகைக்கடையில் மோதிரம் இருக்கிறது வேறு. அந்த மோதிரத்தை நான் வாங்கி கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவரை அணிவித்து என் அன்பின் அடையாளமாக இதை அணிந்து கொள் என்று சொல்வது வேறு. மிக சிறப்பு சரியான சொற்களை என் அன்பின் அடையாளமாக இந்த மோதிரத்தை பெற்றுக்கொள். அப்போ மோதிரத்தை பெற்று போட்டு அன்பில்லாமல் போனால் அந்த மோதிரத்துக்கு எந்த விதமான மதிப்பும் கிடையாது. பவுனண்ட மட்டும் ஏதாவது பொருள்ன்றதிட மதிப்பு இருக்குமே ஒழிய வேறு எந்த மதிப்பும் கிடையாது. அதே போல் தான் தாலி கட்டுற எங்களோட பண்பாட்டில் தாலி கட்டுறது, என் அன்பின் அடையாளமாக இந்த தாலியை ஏற்றுக்கொள். தாலியை பூசிக்கிறார்கள், ஆனால் கணவனை பூசிப்பது கிடையாது. அடையாளங்களுக்கு அப்பால் சென்று அந்த அடையாளங்கள் சுட்டி காட்டும் கண்ணால் ஐம்புலங்களால் பார்க்க முடியாத ஒன்றை நோக்கி போவதுதான் உண்மையான சந்நியாசம். அடையாளங்களும் சின்னங்களும் அப்பால் போவது. அருமையான வசனம். அங்கே தான் அந்த ஆன்மீகத்தோட உச்சக்கட்டம். அதைத்தான் இயேசு தெளிவாக பட்டும் படாமலும் தொட்டு தெளிவாகவே சொல்லியிருக்கிறார். அருமையான நற்செய்தி எனக்கு மிகவும் பிடித்து கொண்டது. வாழ வேண்டியது என்னுடைய கடமை, தொடர்ச்சியாக வாழ வேண்டியது. இப்படி ஒரு வாழ்க்கையை இந்த அந்யோன்ய உறவை நோக்கி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல நண்பன் ஒரு நல்ல நண்பி உங்களுக்கு கிடைத்தால் பெரும் பாக்கியம். பேறு பெற்றோர், அது ஒன்பதாவது பேராக சொல்லலாம், பேறு பெற்றோர். வாழுங்கள், கனி தருவீர்கள் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும். வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.